இன்றைக்கு இலங்கையில என்ன நிலைமை ஏற்பட்டது? சமமா இருந்த மக்கள் கூட்டம், தமிழர்களும் சிங்களமும் சமமா இருந்தாங்க. இப்போ 3 மடங்கு சிங்களம் வந்து மக்கள் தொகை கூடுதலாயிட்டான். நாம 30 லட்சம் பேர் இருந்தா அவன் ஒரு 40 லட்சம் 50 லட்சம் தான் இருக்கணும். இன்றைக்கு 1.5 கோடி பேர். அங்க எப்படி என்ன கொடுமை நடக்கு? அந்த கொடுமை இங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கட்சிகள் கண்டுக்கிட மாட்டாங்க. இந்திய மட்டும்தான் எதிர்க்கிறாங்களே தவிர இந்தியர்களை எதிர்க்க மறுக்கிறாங்க. நாகாலாந்துல, மிசோரத்துல, திரிபுரால உள் நுழைவு அனுமதி சீட்டு, நீ எதற்கு வருகிறாய், என்ன வேலை செய்கிறாய், உன்னுடைய ஆதார் அட்டை என்ன, எங்க தங்குகிறாய், எப்பொழுது போவாய், எல்லை கடவு பாஸ்போர்ட் கொடுக்குறாங்கல்ல வெளிநாட்டுக்கு, அது மாதிரி ஒரு இந்தியாக்குள்ள எப்படி அமைப்பு இருக்கு, அதை ஏன் இந்த திராவிட மாடல் அரசு செய்ய மறுக்கு? அதிமுக ஏன் அதை சிந்திக்கல? அப்ப மாநில அரசு, மாநில சுயாட்சி பேசுற திராவிட மாடல் அரசு இந்த வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் உருவாக்குறதுக்கு முன்பே ஒரு மாதத்துக்கு முன்பே சிந்தித்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு, தேவையான சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தை போட்டு தீர்மானம் போட்டு உச்சநீதிமன்றம் போயிருக்கணும்ல. ஆக இது ஒரு நாடகம். அப்ப என்ன செய்யறது? அப்ப திமுகவுக்கு எதிராக முடியும், அதிமுகவுக்கு எதிராக முடியும். அமித்ஷா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, என்ன சொல்றாரு? தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை ஆட்சின்னு ஒரு கட்சி ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா அமித்ஷா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்காரு, இல்லை, அடுத்து வருவது பாரதிய ஜனதா கட்சி பங்கெடுக்கக்கூடிய கூட்டணி அமைச்சரவை. அப்படியானால் அவர் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? 1 கோடி பேரை நான் திணிச்சிட்டேன், என் கட்சிக்கு 60 தொகுதிகள் கொடுக்கணும், இல்லைன்னா உன் கட்சியை உடைப்பேன். அப்ப தில்லியினுடைய வல்லாதிக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள இன்றைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கு. எங்க மடியில காணோம், வழியில பயம்.